சக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது எம்ஜிஆரின் தேடி வந்த மாப்பிள்ளை. அதை பற்றி பார்ப்போம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஷோ அசோகன் மற்றும் பலர். பத்மினி பிக்சர்ஸ் தேடி வந்த மாப்பிள்ளை. தயாரிப்பு டைரக்ஷன் பி ஆர் பந்துலு, இசை எம் எஸ் விஸ்வநாதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளியானது. அந்த ஆண்டு வெளியான நாலாவது படம். முதல் படமான மாட்டுக்கார வேலன் வெள்ளி விழா படம். ரெண்டாவது படமான என் அண்ணன் நூறு நாள் ஓடி வெற்றி பெற்ற படம். மூணாவது படமான கருப்பு வெள்ளை படமான தலைவன் சுமாரான வெற்றி. நாலாவது படமான தேடி வந்த மாப்பிள்ளை இதுவும் சராசரிக்கு மேல் வெற்றி பெற்ற படம். படத்தின் சிறப்பு ஆர் கே சண்முகத்தின் வசனம் எல்லாமே எதுகை முனையில் எழுதி அசத்தியிருப்பார். தோட்டா பேட்டா பேட்டா டாட்டா என்ற ஒவ்வொரு வசனத்திலும் எதுகை முனையில் காமெடி தூவியிருப்பார். சோலைமலை பெயரையே ஏசி பண்ணியிருக்கான் என்ற வசனங்கள் அருமை. ஆயிரத்தில் ஒருவனுக்கு பிறகு இந்த படத்தில் வசனத்தில் மீண்டும் பளிச்சிடுகிறார். மிகவும் பிரபலமான வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் என்ற பாடல் காட்சியின் புது உணர்ச்சியை ஊட்டுகிறார். அதன் பின் சென்னை சென்ற பிறகு ஒவ்வொரு காட்சியும் மின்னல் வேகத்தில் நகரும். மாணிக்க தேரில் மரகத கலசம் மின்னுவதென்ன என்ன பாடல் காட்சி மிக அருமையாக இருக்கும். ஷோவின் காமெடி ரசிக்கப்படி இருக்கும். ஜஸ்டின் ஜஸ்டினுடன் ஒரு சண்டை காட்சி மிகவும் நேர்த்தியாக படமாக்கப்பட்டிருக்கும். படம் கலகலப்பாக இருக்கும். சென்னை பாரகனில் நாடோடி மன்னன் படத்திற்கு பிறகு எம்ஜிஆர் படம் நூறு நாள் ஓடவில்லை. அதேபோல் மதுரை தங்கம் நாடோடி மன்னனுக்கு பிறகு எம்ஜிஆர் படம் நூறு நாள் ஓடவில்லை. மதுரை தங்கத்தில் அறுபத்தொம்பது நாட்களில் வசூல் ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் வசூல் பெற்று சாதனை செய்தது. சென்னை பாரகனில் அறுபத்தோரு நாட்களில் ரெண்டு லட்சம் வசூலாக பெற்றது. அகஸ்தியா சரவணாவில் அறுபத்தோரு நாட்களும், திருச்சியில் நா எண்பத்தி நாலு நாட்களும், சேலத்தில் எழுபத்தோரு நாட்களும், கோவையில் அறுபத்தெட்டு நாட்களும் ஓடியது. ஈரோட்டில் அறுபத்தி நாலு நாட்களும், நெல்லையில் ஐம்பத்தி மூணு நாட்களும், நாகர்கோவில் ஐம்பது நாட்களும் ஓடி வெற்றி பெற்றது. மொத்தம் இருபத்தி ரெண்டு தேட்டர்களும் ஐம்பது நாட்கள் கடந்தது. சென்னை முதல் வெளியீட்டில் சுமார் ஏழு லட்சத்தை வசூலாக பெற்றது. முதல் வெளியீட்டிலேயே சுமார் நாலு மாதத்தில் ஐம்பது லட்சத்தை தாண்டி அதிரடி நிகழ்த்தியது. எம்ஜிஆர் படம் பொறுத்தவரை அடுத்த எம்ஜிஆர் படம் வரும் வரை எத்தனை படம் வந்தாலும் வசூலில் அசைக்க முடியாது. ஆனால் அடுத்த எம்ஜிஆர் படம் வந்துவிட்டால் ரசிகர்கள் புது படத்தை நோக்கி படையெடுத்து ஆரம்பித்து விடுவார்கள். இதில் சிக்கிக்கொண்ட இரண்டு படங்கள் ரகசிய போலீஸ் நூற்றி பதினஞ்சு, தேடி வந்த மாப்பிள்ளை. தேர் திருவிழா, குடியிருந்த கோவில் போன்ற படங்கள் வந்ததால் தேடி வந்த மாப்பிள்ளை நாற்பது நாட்கள் அசைக்க முடியாத வசூலை பெற்ற படம். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். அடுத்தது நாலு பக்கம் சுவரு நடுவில பார் இவரு, நடந்து போச்சு தவறு, நாலு வார்த்தை உளறு.
அடுத்தது, மாணிக்க தேரில் மரகத கலசம் மின்னுவதென்ன என்ன, மன்னன் முகம் கனவில் வந்தது, மஞ்சள் நதி உடலில் கலந்தது. ஆ. அடுத்தது, சொர்க்கத்தை தேடுவோம் சுந்தரி மதுகிண்ணம் மலர் கொஞ்சம் நமக்காக. அடுத்தது, அட ஆறு முகம் இது யாரு முகம், தாடியை வைத்தால் வேறு முகம், தாடியை எடுத்தால் தங்க முகம். அடுத்தது, தொட்டு காட்டவா மேலை நாட்டு சங்கீதத்தை தொட்டு காட்டவா, வட்டம் போடவா வாலிபத்து மேகத்தோடு வட்டம் போடவா வா. அடுத்தது, ஆடாத உள்ளங்கள் ஆட ஒரு அச்சாரம் தந்தால் என்ன, hello sir, come on sir, சலாம் சார். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.